கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பவே கூடாத இரண்டு ராசிகள் நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க வெளியே பாசமா நடிச்சு உள்ள மறைஞ்சிருக்கு அவங்களுடைய துரோகம் என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரே முடிவு அதுதான் உங்களுடைய ஃப்யூச்சரையே மாற்றும் இது யாரு ஏன் இப்படி இந்த பதிவை முழுமையா கேளுங்க இந்த பதிவு கடகராசி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கடகராசி அன்பர்களே நீங்க வந்து பன்னெண்டு வயசா இருக்கட்டும் பதினஞ்சு வயசா இருக்கட்டும் இருபதா இருக்கட்டும் முப்பதா இருக்கட்டும் ஐம்பதா இருக்கட்டும் அறுபதா இருக்கட்டும் எண்பதா கூட இருக்கட்டும் கடகராசி அன்பர்கள் நினைக்கிறது வேற ஆனா மக்கள் உங்களை எதிர எதிர்த்து இருக்கக்கூடிய அம்மா அப்பாவா இருக்கட்டும் பிள்ளைகளா இருக்கட்டும் மாமச்சனா இருக்கட்டும் கணவன் மனைவியா இருக்கட்டும் அவங்க நினைக்கிறது வேற இந்த உலகம் நினைக்கிறது வேற அதனாலதான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பாட்டு கூட செட் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம் நான் வந்து உண்மையை நினைக்கிறேன் எனக்கு இது பிடிக்குது நான் சொல்றேன் இந்த போன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றேன் இது என்னோட விருப்பம் ஆனா இந்த செல்லு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ என்னைய வந்து நீங்க வேணான்னு கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க நீ செல்லால கெட்டு போயிடுவே அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க கடகராசி அன்பர்களை நீங்க செல்லால கெட்டு போயிடுவீங்களா நீங்க கெட்டு போக மாட்டீங்க நீங்க சொல்றீங்க ஆனா நீ கெட்டு போயிடுவே அப்படின்னு உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க சொல்றாங்க இப்படியே இந்த கடகராசி அன்பர்களை கீழே இறக்கி பாக்குறாங்க இதுதான் கடகராசி அன்பர்கள் அனுபவிக்கிறாங்க நான் நல்லவனாதான் இருக்கேன் ஆனா என்னை சுத்தி இருக்கவங்களாம் என்னை ஏமாத்துறாங்க ஆனா ஏமாத்துறவங்க நல்லாதான் இருக்காங்க இப்போ கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லவங்களா இருக்கீங்க ஆனா உங்களை ஏமாத்துறவங்க நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து உண்மையை பேசக்கூடியவங்களா இருக்கீங்க சமயோஜன புத்தி அப்படின்றது மட்டும்தான் கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கு நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா இப்படி இருக்கும் நினைச்சு நீங்க இருக்கிறீங்க ஆனா உலகம் இப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க ஆனா உலகம் வேற மாதிரி இருக்கு அதுதான் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துது எப்படி இருந்தா என்ன இப்ப நான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்ற தெரிஞ்சுக்கோங்க கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி ஜெயிக்கணும் சூரியன் வந்து உங்களுக்கு பகையா இருக்காரு கடகராசி அன்பர்களுக்கு அப்போ நீங்க சூரியன் பகை பெற்றிருக்கின்ற காரணத்தால நீங்க சிம்மராசி அன்பர்கள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும் மேஷராசி அன்பர்களிட்டையும் கவனமா இருக்கணும் துலாம் ராசி கவனமா தான் இருக்கணும் மகர ராசி கும்பராசி கிட்டயும் கவனமா இருக்கணும் யாரு இந்த கடகராசி அன்பர்கள் அதுலயும் விருச்சகராசி அன்பர்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணுமா சரிங்களா இப்போ நான் உங்களுக்கு ஒரு பக்கம் ஈஸியா சொல்லிட்டேன் அடுத்தது இந்த கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் செவ்வாய் இந்த மேஷம் விருச்சகம் வந்து அன்சப்போர்டடா இருக்கும் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க பிறந்ததுக்கு பிறகு ஒரு இடம் வாங்கும் அதாவது உங்களுடைய குடும்பத்தாருக்கே ஏற்படும் ஆனா நீங்க பிறந்ததுக்கு பிறகு அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாக்கியம் அமையாது பூர்வீகத்தை விட்டு வெளியே போற மாதிரி ஆயிடும் ஒரு இடமாச்சம் தான் நீங்க வெளியே வருவீங்க ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு நீசமா இருக்காரு அப்போ புதன் உங்களுக்கு நட்பு கிரகமா இருக்காரு சூரியன் உங்களுக்கு பகை எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாம தவிக்கிற மாதிரி இருக்கும் நல்லா ஆடுவீங்க நல்லா பாட்டு கேட்க பிடிப்பீங்க ஜாலியா இருக்க பிடிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்க பிடிக்கும் திறமை வாய்ந்தவங்களா இருப்பாங்க மருத்துவத்துக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க அப்போ ஆனா இந்த வர்றதுக்கு முடியாது அவ்வளவு முயற்சி வேணும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வெறுப்பே வந்துடும் அட போங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்துடும் ஏன்னா நானா பார்க்க முடியலையே அப்படின்ற வெறு வெறுப்பு இருக்கும் சூரியன் பகைப்பெற்று இருக்கிறதால சூழ்நிலை உங்களை அவ்வப்போது மாத்திக்கிட்டே இருக்கும் காலையில சந்தோஷமா ஒரு விஷயத்த ஆரம்பிக்கலாம்னு நினைச்சா ஒருத்தவங்க உங்களுக்கு வருவாங்க உங்களுடைய சந்தோஷம் கெடுக்கிறதுக்கு அப்படின்னே வருவாங்க இது வந்து கடகராசில இருக்கவங்களுக்காக தான் சொல்றேன் ஏன்னா இதுதான் கடகம் சூட்சமங்களை அறிந்து செயல்படணுங்க நீங்க சந்திரன் ஆட்சி பெற்றிருக்காரு மனசு திடமா இருக்கணும் மனசு வந்து கண்ணா சொல்ற அழைப்பாயோச்சு கேட்காதீங்க அது எல்லாத்தையும் சரி சரின்னு சொல்லி நம்ம இழுத்துட்டு போகும் அதுக்கு எதுவுமே தெரியாது ஆனா உறவுகளை எல்லாம் தப்பா பேச தோணும் எல்லாரையும் கோவமா தோணும் நமக்கு யாரும் சப்போர்ட்டா கை தட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஓகே சொல்ல சொல்லும் அந்த பக்கம் போவாதீங்க ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறது நல்லதுதான் ஆனா மனசு அது மோசமான எதிரிங்க உங்களுக்கு மனசு வந்து மோசமான எதிரி பொய்ய வந்து உண்மையாக்கிடும் அதனால கடகராசி அன்பர்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க ரொம்ப ஒரு விஷயம்னா அதை நல்லா யோசிச்சு தெளிவா முடிவு முடிவிடுங்க எல்லாத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு நீங்க பண்ணிடாதீங்க அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க பண்ற ஒரு பெரிய தப்பாவே இருக்கு கடகராசி அன்பர்களே உங்க முன்னாடி இருக்கிறதெல்லாம் போலி அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க நீங்க அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்துல அதாவது உலகத்தை அறிந்த ஒரு ஞானியாக கடகராசி அன்பர்கள் வளம் வருவீங்க இதே கடகத்துல பிறந்து உலகம் அழகியாக ஒரு பெண்மணி இருந்தாங்க இன்னைக்கு இப்பயும் இருக்கிறாங்க அப்போ இதே கடகராசியில பிறந்தவங்க அவ்வளவு அறிவு கிடைக்கும் இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு உலகமே மெச்சன அளவுக்கு கொண்டு வரும் ஆனா பஸ்ட் இடத்துல ஸ்லிப் ஆகும் ஸ்லிப் ஆயிடுறீங்களா அதுல இருந்து நீங்க வெளியே வரணும் ஸ்லிப் ஆயிட்டீங்கன்னா அப்படியே உட்கார்ந்து நிறைய இடத்துல ஸ்லிப் ஆனாலும் என்னால முடியும் அப்படி நிர்ச்சுவாங்க ஆண்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அடையக்கூடிய காலத்துல வீழ்ச்சி அடைந்தவர் கூடாது உன்னுடைய அதிகாரத்தை விட்டு கீழே இறங்கவே கூடாதுங்க இதுதான் முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நிச்சயமா கடகராசி அன்பர்கள் முன்னுக்கு வருவாங்க புதன் நட்பு பெற்றிருக்காரு ஆராய்ச்சி பூர்வமான விஷயங்கள் வெற்றி கிடைக்கும் குரு பகவான் உச்சம் அப்போ கடவுள் உங்க பக்கம் இருக்காரு நீங்க கெட்டு போகும்போதெல்லாம் உங்களை கைப்பிடிச்சு தூக்கிடுவார் கீழே இறங்கும் போதெல்லாம் தூக்கி விடுவார் நீங்க செய்யும்பொழுதெல்லாம் உன்னே ஒண்ணுதான் விசுவாசமா இருங்க அதுதான் நான் உங்களுக்கு நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன் யாருக்காவது பாருங்க யாரையாவது நம்புங்க யாரையும் நம்பாம நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு ட்ரக்ல போனோம்னா நல்லவங்க கூட நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க குரு உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்காரு சரியான நேரத்துல உங்க பாதையில நீங்க லிஃப்ட் எழுவீங்க அதாவது எல்லாம் படியில ஏறுவாங்க கடவுள் உங்களை லிஃப்ட்ல ஏத்தி தல்லுன்னு முன்னுக்கு வர வச்சிருவாரு நம்புங்க ஆனா அதுக்கு யார் மேலாவது அன்பை வைக்கணும் அந்த அன்பு வைப்பவர்கள் நம்ம மீது அன்பு வகிக்கணும் அவங்களுக்கு விசுவாசமா இருக்கணும் கடவுள் வந்து இந்த கடகராசியன் மக்களை பொறுத்த வரைக்கும் பொய்ய தமிழ்நாடு போய் பேசவே கூடாது சுக்கிரன் பகை சுக்கிரன் பகைனா என்ன நினைச்சா அழகுபடுத்திப்பீங்க நினைக்கலன்னா வேணாம் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க அழகு படுத்திக்கலைனாலும் அழகாதான் இருப்பீங்க அதுதான் கடகம் நீங்க ஒண்ணுமே இல்ல ஒரு திருநூறு எடுத்து போச்சுனீங்கன்னா கூட அழகா இருப்பீங்க ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அது உங்களுக்கே தெரியாது ஆனா நீங்க அவ்வப்போது அப்செஸ்ட் ஆயிட்டே இருப்பீங்க நிறைய நேரத்துல அந்த லௌகீகத்துக்குள்ள வரவே மாட்டீங்க இதுதான் கடகம் கவனமா தெரிஞ்சுக்கோங்க நீங்க லௌகீங்கத்துக்குள்ள வரணும் ஏன்னா உங்களால குடும்ப நிம்மதி குறையுது சோ நடிங்க சில விஷயங்கள் பிடிக்கலன்னா கூட நடிங்க நீங்க நடிக்கிறதால எல்லாருமே வந்து சந்தோஷமா இருப்பாங்க அந்த சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷமாயிடுவீங்க புரியுதுங்களா பிளீஸ் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க சொல்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும் சனி உங்களுக்கு பகை வாழ் வாயில சனி அதாவது நாக்குல சனி வார்த்தையை எங்க பேசினாலும் கரெக்டா பேசுங்க எப்பேற்பட்ட உறவும் டப்புன்னு முடிச்சிடுவீங்க சோ அந்த இடம் உங்களுக்கு ஒரு வீக்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் அதனால வார்த்தைய பார்த்து பேசுங்க வார்த்தையில லிப் மூவ்மெண்ட்ட பார்த்து பேசுங்க உங்களுடைய கண் பார்வையும் வாய் உணவுகளும் அவாய்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா சனி என்ன பண்ணுவாருன்னா கீழக காரகன் அப்போ நம்ம வந்து இப்போ கடகராசில உங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்காங்க இல்ல உங்களுக்கு அப்பா இருக்காங்க அப்படின்னா இப்போ நான் வந்து கடகராசி அன்பர்கள் அவங்கள பார்த்து பேசுறோம் அப்படின்னா ஒரு கண்ணால நம்ம ஏதாச்சும் சைக்க காமிச்சா கூட ஒரு ஆயிடும் இதுல ஒரு கடகராசில ஒரு பையன் வந்து நம்ம பார்த்து திட்டுறோம் அப்படின்னா அவங்க வாயில வந்து அந்த முணு முணுன்னு திட்டுவாங்க பாத்தீங்களா அதை மட்டும் நீங்க விட்டுருங்க கடகராசி அன்பர்களே வாய் பேச பேச இந்த உதட்டினுடைய அர்த்தத்தை வெளியே வந்துடும் அது வந்து உங்களால தவிர்க்கவே முடியாது இதுதான் கடகராசி அன்பர்களுக்கு நடக்குது இதை நீங்க அவாய்ட் பண்ணிதான் ஆகணும் அப்பதான் பிரச்சனை இல்லாம இருக்கும் இல்லைன்னா மனப்பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும் ராகு எதுவும் உங்களுக்கு பகை சோ ஒரு திறமான எதிரியே உங்களால சமாளிக்க முடியாது சந்தோஷத்துக்குள்ளையும் முழுமையா என்ட்ரி ஆக முடியாது இது ரெண்டுத்திலுமே கடகம் வந்து ஸ்தம்பிக்கும் அப்போ கடகம் என்னதான் பண்ணணும் கவனமா இருக்கணும்னு மட்டும் சொல்றோம் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா ஒரு அம்பாள் வழிபாடு பண்ணுங்க பராசக்தி வழிபாடு பண்ணுங்க மனசை வந்து திடமா வச்சுக்கோங்க பௌர்ணமியில ரொம்ப யதார்த்தமா இருங்க ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையை நேசிக்க ஆரம்பிக்கணும் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இயல்பா இந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணுங்க நீங்க தான் வந்து மைனஸ் பண்றீங்க இந்த வினாடிய என்ஜாய் பண்ணாம வேற ஒரு விஷயத்துல நீங்க எதிர்பார்த்து இருக்கீங்க அதனால இந்த விஷயத்த அவாய்ட் பண்ணிடுறீங்க அதனால நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிடுறீங்க சோ அதனாலதான் அவங்களால யாரையுமே எதிர்க்க முடியல எல்லாம் உங்களுக்கு எதிரியாயிட்டே இருக்காங்க நிறைய எதிரிகளை நீங்க சம்பாதிக்கிறீங்க அந்தந்த இடத்துல ஒரு எதிரியை சம்பாரிச்சுக்கிறீங்க சோ இத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல கவனமா இருந்தீங்கன்னா எதிரிகள் உங்களுக்கு உருவாக மாட்டாங்க ஒரு துர்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க ஓ சாத்தியாயநாய வித்மகே கன்னியகுமாரி திமஹே தன்னோ துர்கா பிரசோதயாத் தொடர்ந்து வாங்க எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா நல்லதே நடக்கும் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டு தானே வெள்ளை நிறம் நீங்க யூஸ் பண்ணுங்க மாடனா இருக்க ஆசைப்படுறீங்களா மாடனா இருங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும் எண்ணமெல்லாம் வந்து எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற நினப்பு உங்களுக்கு இருக்கணும் கண்டிப்பா நீங்க நினைச்சத உங்களால ஜெயிக்க முடியும் இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் சண்டை போடுறது அழகு கிடையாது இதை மாத்திக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வழியில போக முடியும் கடகராசி அன்பர்களே ஒரு நல்ல நட்பு வந்து உங்க கூடவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கண்டிப்பா கடகராசி அன்பர்கள் நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க நான் சொன்ன ராசிகள் கிட்ட கொஞ்சம் நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசி என்பவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் மேலும் உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி